வணக்கம் நண்பர்களே, மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 3 மாத காலகட்டங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க இந்த புத்தாண்டு தொடக்கத்திலிருந்தே பெற போறீங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். பெரும்பாலுமே மேசராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே எல்லா விஷயங்களும் ஒரு திறமையை செயல்படக்கூடிய ஒரு திறமைசாலிங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே உங்களுக்கு மூக்குக்கு மேல கோவம் வரும். ஆனா அன்பு செலுத்துறதுல உங்களை விட மிஞ்ச ஆளே இல்லைன்னு சொல்லலாம். மேசராசி அன்பர்கள் எதிலுமே முதன்மையா இருக்கணும்னு விருப்பக்கூடியவங்களா இருப்பீங்க. எந்த ஒரு ரிஸ்க்கும் தயங்க மாட்டீங்க. பெரும்பாலுமே துணிச்சல் நிறைஞ்சவங்களா இருக்கிறதால எந்த முடிவும் வேகமா எடுத்து செயல்படக்கூடியவங்க. அதே சமயம் உங்களால ஒரு தெளிவான முடிவு எடுக்க மட்டும் தயங்குவீங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் மன உறுதியோடு நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவா இருந்தாலும் அது வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தவறுகளை தட்டி கேட்கக்கூடிய குணமும் உங்களுக்கு இருக்கும். உங்களை பத்தி நினைக்காம பொது நலன்ல அக்கறை செலுத்தக்கூடியவங்களா தான் இருப்பீங்க. உங்களை சுத்தி எப்போதுமே நண்பர் கூட்டம் இருக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். முன் கோபம் இருந்தாலுமே நியாயங்கிறது உங்க பக்கம் இருக்குன்னு சொல்லலாம். மேசராசிக்கார அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இயற்கையை ரசிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. கூடவே நகைச்சுவை உணர்வுங்கிறது அதிகமா இருக்கும். பெண்களை உயர்வா மதிக்கக்கூடியவங்களா, ஆபத்துக்குள்ள பெண்களுக்கு உதவக்கூடியவங்களா இருப்பீங்க. அதே மாதிரி தான் பெண்களா இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே கூட்டு குடும்பத்து மேல அதிகப்படியான நம்பிக்கை அமைஞ்சிருக்கும். அதிகமாக பணம் சம்பாதிச்சாலுமே அது உங்களுக்கு சேமிக்க தெரியாதுன்னு சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்கள், மற்றவங்க, நண்பர்கள், உறவினர்களுக்காகவே உங்கள் வாழ்க்கையில பெரும்பாலும் நீங்கள் தியாகம் செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு பல வகையில மற்றவங்க ஏமாற்றங்கள் கொடுத்தாலுமே அதை எல்லாமே கடந்து வந்துருங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அப்போதைக்கு வருத்தப்பட்டுட்டு அடுத்தடுத்த படிக்கு முன்னுக்கு வரக்கூடியவங்க இந்த மேஷராசி அன்பர்கள். தொடர்ந்து நீங்க எப்போதுமே வழிபடக்கூடிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா கந்தவேல் முருகனை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப நல்ல மாற்றத்தை அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு தருவார். அதனால எந்த நாளுமே மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நீங்க முருகப்பெருமான் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இந்த வரக்கூடிய வருடத்தோட தொடக்கத்துல இருந்தே குரு பகவான் உங்களுடைய நிலையில தொடர்ந்து சிறப்பான நிலையில இருக்கிறதால பொருளாதார ரீதியா மிகப்பெரிய முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட போகுது. குடும்ப வாழ்க்கையில சிக்கல்களை சந்திச்சவங்க, குடும்பத்தோட வாழவே முடியாதுன்னு தவிச்சவங்களுக்கு எல்லாமே இனி நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம கஷ்டப்பட்டவங்களுக்கு கூட கடவுளோட அருளால பெரிய மாற்றங்கள் பெறக்கூடிய வாய்ப்பை மேஷராசி அன்பர்கள் பெற போறீங்கன்னு சொல்லலாம். கடந்த 1.5 ஆண்டுகளாவே மேஷராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கையில ஒரு பண வருமானங்கிறது சரியா இருந்திருக்காது. கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருந்து வருத்தப்பட்டிருப்பீங்கன்னு சொல்லலாம். பொருளாதார நெருக்கடியில சிக்கி தவிச்சிருந்தவங்களுக்கு இனி கடன் சுமைங்கிறது படிப்படியா மாறப்போகுது. தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எல்லாமே பனி போல விலகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி உடல் ரீதியா பிரச்சனையில சிக்கி தவிச்சவங்களுக்கு கூட இனி மருத்துவரோட வைத்தியம் பார்த்தாலே ஒண்ணு இல்லைங்கிற அளவுக்கு தான் ஆக போகுது. ரொம்ப பயமோ பதட்டமோ தேவையில்லை. உங்களுக்கு நடக்கக்கூடிய இது எல்லாமே நல்ல எண்ணங்களோட செயல்படுத்த பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். எல்லா சிக்கலும் தீர்ந்து மகிழ்ச்சியா வாழ போறீங்கன்னு சொல்லலாம். குறிப்பா இனி வரக்கூடிய இந்த புத்தாண்டு தொடக்கத்துல பொறுத்த வரைக்குமே திருமண பாக்கியத்துக்காக எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கு மிகச்சிறந்த மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலம்.
எதிர்பார்க்கக்கூடிய வரன் கைகூடி வரும். காதலிக்கக்கூடிய நபரா இருந்தா இந்த ஆண்டு பொறுத்த வரைக்குமே மிகச்சிறந்த ஆண்டா அமைய போகுது. நீண்ட நாட்களா காதலை சொல்லலாமா வேண்டலாமான்னு காத்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு உங்க காதலை வெளிப்படுத்த போறீங்க. வீட்டுல காதலை சொல்லி பயப்பட்டு வந்தவங்களுக்கு இந்த ஆண்டுகள்ல காதல் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் காதல் திருமணத்துல முடியக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள்ல 11ஆம் இடத்துல இருந்துட்டு வந்து சனி பகவான் இனி 12ஆம் இடத்துக்கு வர இருக்கிறாங்க. 11ஆம் இடம் லாபத்துல சனி இருக்கிறப்ப இருந்துட்டு வந்த பண கஷ்டம் தேரும், புதிய பண வருமானம் இருக்கும். புதுசா தொழில் தொடங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்பட போகுது. முதலீடு விஷயத்துல இந்த நேரம் லாபம் பெருக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். லாபஸ்தானத்துல சனி இருக்கிறப்ப அந்த இடத்தை பாழ்படுத்திருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுத்திருப்பாரு. இப்ப 12ஆம் இடத்துல மறைவிட ஸ்தானத்துக்கு சனி பகவான் வரதால ராசிக்கு 12ஆம் இடத்துல ஏழரை சனியா இருந்தாலுமே கெட்டவன் கெட்டுட்டா கிட்டுன்னு ராஜயோகன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி கெட்ட கிரகங்கள்ங்கிறது கெடு பலனை கொடுக்கக்கூடியதா இருந்தாலுமே இனி நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. ஏன்னா 3, 6, 8, 12ஆம் இடத்துல மறையிறது நல்ல பலனை தரக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. லாபத்தை கெடுத்து சனி பகவான் ஏழரை நாடு சனியா வந்தாலுமே நிச்சயமா லாபத்தை தர இருக்கிறார். ஏழரை சனிங்கிறது கெடுக்கக்கூடியதில்லை, நம்ம பண்படுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கை. இனி 12ஆல் சனி வரக்கூடியது உங்களுக்கு செலவு அதிகரிச்சாலுமே அடிப்படையில பொருளாதார ரீதியா அபரிதமான லாபத்தை பார்க்க போறீங்க. வரக்கூடிய பணத்தை சுப விரயமா மாத்திக்க முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல பலன் வந்து சேரும். தூரதேச பயணம், கடல் கடந்து வாணிபம் செய்யறது, வெளிநாட்டு யோகத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட இருக்குது. 2025 லாபஸ்தானத்துல ராகுக்கு வரார். லாபஸ்தானத்துக்கு ராகு வர்றது உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்க வாய்ப்பு இருக்குது. திடீர் யோகம், திடீர் பண வரவு ஏற்படும். பட்டம், பதவி, பெயர், புகழ் மாற்றம் வேணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நினைச்சபடியே மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலமா மேஷராசி அன்பர்களுக்கு அமைன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க ஒரு சில விஷயங்களை எச்சரிக்கையா செயல்பட்டா ஒரு கட்டாயம் அமைஞ்சிருக்கு. அது எந்த மாதிரியான விஷயங்கிறத மேலுமே நாம் இந்த பதிவுல தொடர்ந்து பார்க்கலாம். 5ஆம் இடத்துல கேது வர்றது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க உங்க குழந்தைகள் விஷயத்துல கவனமா இருக்கணும். சின்ன குழந்தைகளா இருந்தா அவங்களுடைய உடல் நலன்ல கவனம் செலுத்த பாருங்க. அவங்களுடைய படிப்புல நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. இளைஞர்களா இருந்தா வெளிநாட்டு தொடர்புல இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதாவது கொஞ்சம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பாலினத்தவரோட பழகிறப்ப எச்சரிக்கையா இருக்க பாருங்க. குழந்தைகள் திருமண வாழ்க்கையில நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்குது. 5ல கேது இருந்தா பிள்ளைகளால மன உளைச்சல் வர வாய்ப்பு இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்குமே பிள்ளைகளை உங்களுடைய கண்காணிப்புல வச்சுக்க பாருங்க. 11ஆம் இடத்துல லாபத்துல ராகு வரதால ராகு கேதுவால உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏழரை சனி திருக்கணிதா பஞ்சாங்கப்படி இந்த நேரத்துல கொஞ்சம் பொறுத்த வரைக்குமே நீங்க நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. சனி 12ஆம் இடத்துல இருக்கிற பட்சத்துல விரைய ஒரு பக்கம் இருந்தாலுமே சந்திரனோட அருகில சனி வரபோதெல்லாமே மனசுல ஏதாவது ஒரு வகையில சஞ்சலங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே நேர்மறை சிந்தனையால மனசை ஆள பாருங்க. உங்களுக்கு சிறந்ததொரு வாய்ப்புங்கிறது தொடர்ந்து ஏற்படும்னு சொல்லலாம்.
தொழிலை பொறுத்த வரைக்குமே மேசராசி அன்பர்களுக்கு இனி உங்களுக்கு 9ஆம் என வரக்கூடிய இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நிலம், மண், விவசாயம், கட்டடக்கலை சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்ல பலனை தரும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, ஐடி துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நல்ல மாற்றம் உண்டாகும். இயந்திர துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க ராசிக்கு 2ஆம் இடம் செல்லக்கூடிய தனவாக்கு குடும்பம் கல்வி ஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறதால கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். போட்டி தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நுழைவுத் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கும் இது சாதகமான காலம். இதுக்கு முன்னாடி கல்வியில தடுமாறி இருந்த மாணவர்களுக்கு கூட நல்ல விதமா படிச்சு முன்னேற போறீங்கன்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கத்துல இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். ஒட்டு மொத்தமாவே 2025ஆம் ஆண்டு தொடக்கத்துல இருந்தே பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு மிகச்சிறப்பு ஒரு ஆண்டு அமைய போகுது. மேசராசிக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதியா சுக்கிரன் வரதால திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் ஆகக்கூடிய நேரம். பெண்கள் பல துறைகளில் சாதிக்க போற ஒரு வாய்ப்பு பெற போறீங்க. தடையா இருந்த விஷயம் எல்லாமே இனி உங்களுக்கு அனல் பறக்க நீங்க முயற்சி செய்ய போறீங்க. மொத்தத்துல மேஷராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே தொடக்கூடிய எல்லா காரியமும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வீடு, கல்யாணம், தொழில்னு எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். குரு பகவானோட நிலையை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பழக்க வழக்கங்களை மட்டும் கவனம் செலுத்த பாருங்க. கூட பிறந்தவங்களுடைய கருத்து வேறுபாடு, மூன்றாம் நபரால பிரச்சனை இதெல்லாமே ஏற்படலாம். தொடர்ந்து இந்த விஷயங்களை கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம், ஒரு அருமையான மாற்றங்கிறது தொடர்ந்து மேஷராசி அன்பர்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இனி வரக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்குமே மேஷராசி அன்பர்களுக்கு விரயச்சனி தொடக்கங்கிறது ஏற்படும். அதாவது சனி பெயர்ச்சியால மேஷராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியோட முதல் கட்டங்கிறது தொடங்க போகும். தொழில், வியாபாரம், சுப காரியங்களை பொறுத்த வரைக்குமே அனுகூலம் இருக்கும். தொட்டது துளங்கும். நிதி, தொழில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஏழரை சனியோட தொடக்கங்கிறதால பெரிய பாதிப்புங்கிறது எதுவுமே இருக்காது. குடும்பத்துக்காக நேரம் ஒதுக்க வேண்டியதா இருக்கும். எதிர்கால பிரச்சனைக்கு இந்த காலத்திலிருந்து நீங்க கொஞ்சம் தயார்படுத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த பாதம், முதுகு, கழுத்து, பாத வலி ஏற்படலாம். உடற்பயிற்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா இந்த காலத்துல தேவைப்படுது. எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலும் பிள்ளையார வழிபாடு செஞ்சுட்டு தொடங்குங்க, நல்ல பலன் ஏற்படுத்தி தரும். தேக ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே மேஷராசி அன்பர்கள் கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம்தான். தொழில், வியாபாரம், உத்தியோகத்துல எந்த குறையுமே இருக்காது. ஏதாவது ஒரு மன அழுத்தத்தோட யோசனையோடு இருக்காதீங்க. எல்லா இருந்தாலுமே இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பயம் மட்டும்தான் பிரச்சனை. எந்த குறையும் இருக்காதுங்கன்னு ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில நீங்க செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம். அதாவது நேர்மறை சிந்தனையும் நேர்மையா செயல்பட பாருங்க, தன்னம்பிக்கை செயல்பட பாருங்க. கடுமையான உழைப்பு கொடுக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. இதனால நல்ல மாற்றம் கிடைக்கும். குடும்பத்தோட மகிழ்ச்சியா நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. முடிஞ்சா திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு செய்ய பாருங்க. குரு வழிபாடு செய்யறது அனுகூலமான பலன் உங்களுக்கு இந்த காலத்துல ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம்.
வேலை ரீதியாக பொறுத்த வரைக்குமே உடனடியாக முன்னேற்றங்கிறது உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பில்லை. இருந்தாலும் படிப்படியான வளர்ச்சி இருக்கும். வேலை ரீதியாக அதிக பணி உங்களுக்கு கொடுக்கலாம். குறித்த காலத்தில் பணியை ஒரு திட்டமிட்டு நீங்கள் முடிக்கிறதால வேலை ரீதியாக சிறப்பான பலன் கிடைக்கும். புதுசாக வேலை தேடக்கூடியவங்களுக்கு ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கப்படுறது பாருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதன் மூலமாக படிப்படியான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலை ரீதியாக கிடைக்கக்கூடிய அனுபவங்கிறது உங்களுக்கு எதிர்கால முன்னேற்றத்துக்கு உதவியாக அமையும். அதனால இந்த நேரத்தில் உங்கள் இலக்கில் மட்டும் கவனம் செலுத்திட்டு வர பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். திறமைகளை வளர்த்து கொண்டு வந்தீங்கன்னா, திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா இனி அடுத்தடுத்து உங்களுக்கு சிறப்பான மாற்றம் பெற இருக்க போறீங்க. வேலை மாற்றம் விரும்பக்கூடியவங்க இன்னும் கொஞ்சம் காலம் காத்திருக்க பாருங்க. வேலை மாற்றத்துக்கு ஆரம்பத்துல இது உகந்ததா இல்லை, இருந்தாலும் அவசியமா மாற்றம் தேவைப்படக்கூடியவங்களுக்கு இனி பதவி பொறுப்பு வேலை அளிக்கக்கூடிய விஷயத்தை பொறுத்த வரைக்குமே நல்லா ஆராய்ஞ்சு பார்த்த பின்னாடி முடிவெடுக்கிறது நல்லது. முடியும்னு நினைக்கக்கூடிய வேலையை மட்டும் நீங்க ஏற்று செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். தொடர்ந்து மெது மெதுவான முன்னேற்றம் ஏற்பட்டாலுமே தடையில்லாம முன்னேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் சிறந்ததொரு முன்னேற்றக்காரமா அமையும். திறமையை பயன்படுத்தி நீங்க தொழிலில் முன்னேறலாம். புதிய வாய்ப்பு தேடி வரக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கை சிறப்புதான். ஒளிவு மறைவில்லாம குடும்ப வாழ்க்கையில பேசிட்டு வந்தீங்கன்னா பல பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே சமயம் பேச்சில் கவனமா இருக்கணும். திருமண வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே நீங்க வாக்குவாதத்தை தவிர்க்க பாருங்க. குடும்ப வாழ்க்கையை வாழ்க்கை துணையோட குறைகளை பார்க்காம நிறைகளை பார்த்துட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து உடல் நலனில் கவனம் செலுத்த பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். சனிக்கிழமை நாட்கள்ல உடல் ஊனமுற்று இருக்கக்கூடியவங்களுக்கு உணவு தானம் செய்ய பாருங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமன், சனி பகவானை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். அதே மாதிரி சனிக்கிழமை நாட்கள்ல நாய்கள், காக்கைகளுக்கு, பறவைகளுக்கு உணவு மற்றும் தண்ணீர் கொடுத்துட்டு வர பாருங்க. முதியோர் இல்லங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வர பாருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கெடு பலன்கள் எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ரொம்ப முக்கியமா குலதெய்வ கோவிலுக்கு நீங்க இரட்டை அகல் விளக்கு தீபம் ஏற்றி இழுப்பு எண்ணெயில தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 3 மாத காலகட்டங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.